ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, உளுந்து எப்படி அறுவடை ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், உளுத்தங்காய் பிடுங்குறோம் இன்றைக்கி. அதை பிடுங்கி எப்படி அடித்து மொ புடச்சி எப்படி அதை வந்து உளுந்து உருவாகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உளுந்தை ஃபஸ்ட்டு உளுத்தஞ்செடி நல்லா தான் இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா மழை பெய்ய பெய்ய அப்படியே அமுங்கின மாதிரி ஒரு மாதிரி வீணாக போயிடுச்சு. வீட்டுக்கு தான் ஆகுமா ஆகாதான்னு தெரியல. பிடுங்கி ஒரு இடத்துல இப்படி தான் பார்த்தீங்கன்னா போர் முட்டா வச்சிடணும். அடியில் வந்து எதுக்காக படுதா போடுறாங்கன்னா ப அப்போ தான் வந்து அந்த உளுந்து வந்து கீழே கொட்டாது. அதனால தான் சொல்லிட்டு கீழே படுதா போடுறாங்க. வெடித்து கீழே பார்த்தீங்கன்னா செதறி போய் மண்ணில் கொட்டுச்சுன்னா மண்ணாயிடும். அப்புறம் வந்து நம்மளால் புடச்சி தரிச்சிட்டு உக்காந்துருக்க முடியாது. அது வந்து வேலை, அதிகமான வேலை. படுதாவில் போட்டாங்கன்னா அந்த அடியில் இருக்க உளுத்தங்காயெல்லாம் வந்து அப்படியே படுதாவில் தங்கிக்கும். மேலே மட்டும் நம்ம மிளண்டி எடுத்துக்கலாம். அதனால தான் வந்து ஒரு இடத்துல இப்படி முட்டாக்கி போட்டுறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இதை வண்டி விட்டும் அடிக்கலாம். இது அதிகமாக இருந்துச்சுன்னா நமக்கு இப்போ ரெண்டு மூட்டை மூணு மூட்டை உளுந்து ஆகிற மாதிரி இருந்ததுன்னா வண்டி விட்டு அடிச்சுக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் சும்மா இதை தான் வீணாக போயிடுச்சே அதனால அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கையாலேயே தான் அடித்தோம். வாங்க என்னென்ன வேலை செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி மழை வந்துருமோ என்னமோன்னு சொல்லிட்டு முட்டை வச்சு அது மேலே படுதா போட்டுட்டோம் மொதல் நாள்.
போமா?
அப்புறம் ஒரு நாலு நாள் கழித்து இப்படி அமுங்கினோடனே அடுத்த நாள் பார்த்திங்கன்னா ரோட்டில் கொண்டு போட்டுட்டோம்.
ம்.
ஏன்னா ரோட்டில் இப்போ நிறையா வண்டி போகும், பஸ்ஸு எத்தனை வண்டி லாரி எல்லாம் போச்சுன்னா இது மேலே போக போக அந்த உளுந்தங்காயெல்லாம் வந்து கீழே அப்படியே அமுங்கிடும். உளுந்து மட்டும் தனியாக வந்துடும், அந்த செடி தனியாக போய்டும் இல்லையா? அதனால் கொண்டு நாங்கள் ரோட்டில் போட்டுட்டோம். அப்படியே மேலே மிளண்டி எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ ரோட்டில் போட்டு அந்த மேலே உள்ள அந்த உளுத்த சருவை மட்டும் மேலே மிளண்டி தனியாக போட்டாச்சு, உளுந்து தனியாக வந்துச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா காற்றுல அப்படியே முறத்தால் வச்சு தூத்துனோம்னா காற்று அடிக்க அடிக்க ஈஸியாக வந்து அந்த சருவு தனியாக போயிடும், உளுந்து வந்து கீழே கொட்டிடும். இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், கொட்டுறதுலாம் வந்து பார்த்திங்கன்னா உளுந்து தனியாக கொட்டுது, சருவெலாம் தனியாக போயிடுச்சு. சட்டை வந்து அதே மாதிரி இந்த உளுந்து ச வந்து சொனப்பிக்கும், கையை வைக்க முடியாது. அதுக்காக தான் வந்து சட்டை போட்டுட்டு வேலை செய்வாங்க. பார்த்தீங்கன்னா அழகாக தெரியும் எப்படி சருவு தனியாக உளுந்து தனியாக கொட்டுதுன்னு பாருங்கள். நமக்கு வந்து ஈஸியான வேலையாக போயிடும்.
இதை வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வேலை இருக்கும். இதை மாதிரி செஞ்சோம்னா மொதல் நாளும் அடித்தோன்னா அடியில் ஒரு வேலை செஞ்சுட்டு அடுத்த நாளும் மறுபடியும் அதே மாதிரி உளுந்தை போட்டு மறுபடியும் எடுத்தோம்னா அதில் ஒரு ரெண்டு கிலோ எடுக்கலாம். அடுத்த நாளும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி செஞ்சோம்னா ஒரு கிலோ எடுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? எப்படி உளுந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு வருது, இதெல்லாம் நம்ம இந்த மாதிரி வேலை செய்யும்போது நம்மளால் ஒரு உளுந்து கூட நம்மளால் வேஸ்ட் ஆக்கவே முடியாது. ஐயோ இது கஷ்டப்பட்டு வந்ததே வந்ததே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசுலேயே நினச்சிப்போம். ஈஸியாக நீங்கள் போய் வெள்ளை உளுந்து கடையில் வாங்கிப்பீங்க. ஆனால் வந்து ஒரு உளுந்து உருவாகிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படு விவசாயி வந்து எவ்வளவு கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பாருங்கள்.
நல்லாவே இல்லை. பாட்டி இரு வரேன்.
பாருங்கள், இதே மாதிரி தான் நல்லா மிளண்டி மிளண்டி மேலே காய வச்சு எடுத்துக்கணும். அப்புறம் தூத்தி தூத்தி காற்றுல விட்டுட்டு உளுந்தை மட்டும் நம்ம அள்ளிக்க வேண்டியதான். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா உளுந்தும் இருக்குது. அடுத்தது அந்த உளுந்து சருவு இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் வந்து ஆடு திங்கும். அடுத்தது இந்த உளுந்து சங்காயம்னு சொல்லுவாங்க, உளுந்து மே அந்த தனியாக இருக்குது பார்த்தீங்களா, அதையும் பார்த்திங்கன்னா மாட்டுக்கு போடலாம். எதையுமே வந்து விவசாயத்தை பொறுத்தளவு இப்போ கடல செடியாக இருக்கட்டும், கடல நமக்கு வந்து யூஸ் ஆகுது, கடலக்குடி வந்து ஆட்டுக்கு. அதே மாதிரி உளுந்து உளுந்து சமைக்கவும் அந்த சங்காயம் உளுந்து சங்காயம்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டு மாட்டுக்கும் போடுவோம். ஏன்னா செனை மாட்டுக்கெலாம் போட முடியாது. செனை மாட்டுக்கு போட்டோம்னா கொஞ்சம் வலுவடிக்கும் நிறையா, வேறு ஒன்றும் இல்லை.
ஷோ. ஏன்?
விவசாயத்தை பொறுத்தளவு எல்லாமே நமக்கு வந்து கிடைக்கிறதுனால ஆட்டு மாட்டிலேருந்து மனுஷாளுக்கு சாப்பிட்றதுக்கு எல்லாத்தையும் கிடைக்கிறதுனால வந்து நமக்கு வந்து நஷ்டம் கிடையாது. எவ்வளோலாம் கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
இந்த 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 லேய், இந்த குச்சை வச்சு கூட உன்னை வெட்ட முடியாது. ஏன் மிதிலேசு?
ம்.
வீட்டுள்ள இருட்டாங்கட்டியா?
கூட்டுறோம்ல. கூட்டுப்பா. நீ தனியாக ஒதுக்காத. என்ன பண்ணுற? கூட்டுறியா?
ஐயா, எங்கடா குட்டி வளர்க்க ஐயா.
டேய் மிதிலேசு, நீ குளிச்சுட்ட தானேடா? இங்கே வாடா, நான் கூட்டுறேங்க வா.
இந்தாடா.
மிதிலேசு, மிதிலேசு, இல்லை.
வெங்காயத்தை முடி.